అది <laughs> పెట్టినారు <laughs>

అబ్బాని పడతాడే అబ్బా దమ్ముండో పొద్దున కొట్టలే కొద్దిగా కొట్టేది నాకు మోకాలు పొద్దున కొట్టలే ఆ ఊరు మాది అంటే మాది కాదు మా యొక్క లక్ష్మీ గృహం అది

அந்தமாதிரி பெருக்கு அந்த மஞ்சள் தரக்கூடிய இப்போ கொஞ்சமெச்சு பலம் பெற்றுக்கு கதா பீக்குற கணமே வச்சே கடப்பம்மா ஆ கரெக கரப்பமாடி நீ நாக்கதெறிப்பாதே நீ நாக்கதெறிமா நாக்க கரென்டே குரங்கೊಂಡ குரங்கೊಂಡ ஆ குரம்பளம் நே சடப்பாதே ச குரங்கொல என்ன சொன்னா மலை 라தே புடி போட்டானேடா ஜோக்கே என்ன குரனி குரசாலி வேணும் கேஎமிதி போதற குரங்கொன் எப்புடி வர நான் குரங்கொனகா ஆனா பொங்குனூருக்குள்ள வேற குரலா நீ குரங்கொன் பஸ் தரக்கலை வருப்பா டைரக்ட் பொங்குனூர் ரோடல வந்துட்டு வந்து என்ன 300 wurde nicht